ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமான அருள் பணியாளர்களே, அருள் சகோதரிகளே, அன்பார்ந்த கங்கவள்ளி பங்கு மக்களே, அன்பார்ந்த புதுநன்மை உறுதி பூசல் பெற இருக்கின்ற குழந்தைகளே, உண்மையாகவே இன்றைக்கு கங்கவள்ளி பங்கிலே ஒரு மிக முக்கியமான நாள். ஏனென்றால் ரொம்ப நாள் கழித்து ஆயர் வந்து திருப்பலி நிறைவேற்றி இறைவார்த்தை அறிவித்து இந்த அருள் அடையாளங்களை உங்களுக்கு வழங்க இருப்பது. நாம் ஒருபோதும் ஆண்டவருடைய கொடைகளை உதாசீனப்படுத்தக்கூடாது. ஆண்டவர் நம் மீது மிகவும் அக்கறை கொண்டிருக்கிறார். இன்றைக்கு முதல் வாசகம் பதினாறாம் ஞாயிற்றுக்கிழமைக்குரியது. எப்படி என்றால், இறைவாக்கினர் அந்த காலத்திலிருந்த மக்கள் தலைவர்களை பார்த்து கடினமான வார்த்தைகளால் அவர்களுக்கு பாடம் புகட்டுகிறார். நீங்கள் எல்லாரும் ஆயர்கள், ஆனால் ஆடுகளை கவனிக்கவில்லை, ஆடுகளை துரத்தி அடிக்கிறீர்கள். நானே வந்து என் ஆடுகளை மேய்ப்பேன், சரியான தலைவர்களை நான் அவர்களுக்கு கொடுப்பேன். உண்மையாகவே உண்மையான நல்ல ஆயர் யார்? நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. இதிலிருந்து நாம் ஒன்றை கற்றுக்கொள்ள வேண்டும். என்னவென்றால், ஒரு விதத்தில் இப்போ கங்கவள்ளி பங்கு இருக்குன்னா ஃபாதரு சிஸ்டர் மட்டும் ஆயராக ஏற்படுத்தப்படவில்லை. ஒவ்வொரு அப்பா அம்மாவும் ஒரு விதத்தில் ஆயர். பிள்ளைகளை துரத்தி அடிக்கக்கூடாது, பிள்ளைகள் மீது அக்கறை இல்லாமல் இருக்கக்கூடாது. ஒரு பக்கம் நல்ல ஆயராகிய ஆண்டவரை உற்று பார்த்து அவருடைய அன்பை அனுபவிக்கிறோம். இன்றைய தியான பாடலில் நாம் எல்லாரும் சொன்னோம், ஆண்டவர் என்னுடைய ஆயன், எனக்கு எந்த குறையுமே இருக்காது அப்படின்னு சொன்னோம். அப்படி பிரியமான பங்கு மக்களே, உங்கள் பொறுப்பில் இருக்கிறவர்கள் உங்களை பார்த்து சொல்ல வேண்டும், எங்கள் அப்பா அம்மா எனக்காக கஷ்டப்படுகிறார்கள், பொறுப்போடு இருக்கிறார்கள், எனக்கு எந்த குறையுமே இருக்காது. ஆண்டவருடைய அடையாளமாகத்தான் நீங்கள் உங்கள் வீட்டிலே ஆயராக ஏற்படுத்தப்பட்டிருக்கிறீர்கள். அன்னைக்கு எரேமியா சொல்ற, யூதாவிலே ஆட்சி செய்த கடைசி மூன்று அரசர்கள் அக்கறையே இல்லை.
ஆடுகளை வீணடித்தார்கள். உங்கள் மனைவியை, கணவரை, பிள்ளைகளை, உடன்பிறப்புகளை எப்படி அக்கறையாக பார்த்துக் கொள்கிறீர்கள்? அதுதான் புதுநன்மை உறுதி பூசல் விழா. ஒன்றும் பெருசல்ல. இன்றைக்கு எல்லாரும் என்ன செய்ய வேண்டும் என்றால், ஒருவர் ஒருவர் மீது அக்கறை காட்ட வேண்டும். இப்போது இந்த பிள்ளைகளுக்கு நீங்கள் அக்கறை காட்டினால் வளரும் போது உங்கள் மீது அக்கறை காட்டுவார். சில பேர் நன்றி இல்லாம போறாங்க, அது வேற விஷயம். இருந்தாலும் கூட உங்கள் பெற்றோருக்கு பிரியமான புதுநன்மை உறுதி பூசல் வாங்க இருக்கிற குழந்தைகளை நீங்கள் அக்கறை காட்டுவீர்களா? எவ்வளவு கஷ்டப்படுகிறார்கள். ஏன் இந்த ட்ரெஸ் வாங்கி கொடுக்க கூட சில பேர் கஷ்டப்பட்டு தான் இந்த அழகான ட்ரெஸ் வாங்கி கொடுத்திருக்கிறார்கள். அவருடைய தியாகத்தை, கடின உழைப்பை, அன்பை, அக்கறையை ஒருபோதும் நீங்கள் மறந்துவிடவே கூடாது. இன்னைக்கு பாருங்க, நற்செய்தி வாசகத்துல ஒரு அருமையான பகுதி இந்த ஞாயிற்றுக்கிழமைக்குரியது. சீடர்களை ஆண்டவர் போய் மனமாற்ற நற்செய்தி அறிவிக்க, நோயாளிகளை குணப்படுத்த, பேய்களை ஓட்ட அனுப்பி வைத்தார். அவங்கெல்லாம் திரும்பி வராங்க. வந்து ஆண்டவரிடம் கதை கதையா சொல்றாங்க. உன் பெயரால் நாங்கள் எவ்வளோ பேரை மனமாற்றினோம். சில பேர் நற்செய்தியை ஏற்றுக்கிட்டாங்க, சில பேர் ஏற்றுக்கல. பேயெல்லாம் நாங்கள் ஓட்டினோம், எவ்வளோ நோயாளியை குணப்படுத்தினோம். பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து ஸ்கூலில் நடந்த விஷயத்தை, முக்கியமாக மார்க்கு நிறையா வாங்கினா, ப்ரைஸ் வாங்கினா அப்பா அம்மா கிட்ட சொல்கிற மாதிரி தான் சீடர்கள் வந்து ஆண்டவர் இயேசுவிடம் சொல்லுகிறார்கள். ஆண்டவர் கேட்டுக்கிட்டே இருக்கிறார். கேட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டார். ஆனால் ஆண்டவருடைய அக்கறையை பாருங்கள், கரிசனையை பாருங்கள், அன்பை பாருங்கள். அவர்கள் எல்லாரும் களைத்து போயிருக்கிறார்கள். சாப்பிடக்கூட அவருக்கு நேரம் இல்லை என்று பார்க்கிறார். சீடர்களிடம் தாயை போல அவர் என்ன சொல்றார் பாருங்க, நீங்க தனியே வந்து என்னோடு சற்றே இளைப்பாருங்கள். தனியா வாங்க, வேலை செஞ்சுட்டு வந்திருக்கிறீங்க, மக்கள் கூட்டம் வேற நிறைய இருக்குது, நீ என் கூட தனியா வந்து கொஞ்சம் ரெஸ்ட் எடு.
என்னோடு இளைப்பாருங்கள். ஆண்டவர் அவர்களோடு பேசுகிறார். பிரியமான குழந்தைகளே, பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் நம் மீது அக்கறை கொண்டிருக்கிறார். ஆண்டவர் நம்மை ஒருபோதும் மறக்க மாட்டார். நம்முடைய கஷ்டம், வேதனை, பலகீனம், சோர்வு, களைப்பு, பிரச்சனை எல்லாம் ஆண்டவருக்கு தெரிகிறது. நாம் எல்லாரும் ஆண்டவரிடம் அடிக்கடி வர வேண்டும். ஆண்டவர் கூப்பிடுகிறார். இந்த கோயிலுக்கு அடிக்கடி வர வேண்டும். இன்னைக்கு பெரிய திருவிழா, பொது நன்மை உறுதி பூசல், அதுக்காக வந்தா மட்டும் போதாது. அடிக்கடி ஆண்டவரிடம் வர வேண்டும். ஆண்டவர் பேசுவதை கேட்க வேண்டும். அவருடைய வார்த்தையை கேட்கணும். இன்னைக்கு முக்கியமா இளைப்பாருங்கள் சொல்லி ஆண்டவர் தன்னுடைய உடலையே ரத்தத்தையே உங்களுக்கு கொடுக்கிறார். சக்தி கொடுக்க ஆண்டவர் கூப்பிடுகிறார். அன்பான குழந்தைகளே, இருபத்தி ரெண்டோ அஞ்சோ இருபத்தி ஏழு பேர் இன்றைக்கு முதன் முதலாக ஆண்டவருடைய திரு உடலை வரவேற்க போகிறீர்கள். எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் பாருங்க. என்னிடம் வாருங்கள், அப்பதான் உனக்கு சக்தி கிடைக்கும். போய் டிவி பார்த்துட்டு இருந்தா, விளையாடினா உனக்கு சக்தி கிடைக்காது, போதுமான சக்தி கிடைக்காது. உண்மையான சக்தி என் வார்த்தையில் கிடைக்கும், நற்கருணையில் கிடைக்கும், ஜெபத்தில் கிடைக்கும். ஆண்டவர் சீடர்களை கூப்பிட்ட மாதிரி சிறப்பான விதத்தில் இன்றைக்கு இந்த அன்பான குழந்தைகளை கூப்பிடுகிறார். முதன் முதலாக என்னிடம் வா. இன்றைக்கு ஆண்டவர் சொல்வது என்னிடம் வா என்று கூப்பிடுகிறார். போவீங்களா? இன்னைக்கு மட்டும் இல்லை, வாழ்நாள்லாம் போவீங்களா ஆண்டவரிடம்? நிச்சயமாக போவீர்கள். ஆண்டவர் இல்லாமல் நமக்கு வாழ்வே கிடையாது. ஆண்டவருடைய அன்பு தான் அவரை அப்படி சொல்ல செய்கிறது. அவங்க வந்து படகு ஏறி எல்லாம் போனாங்க. சந்தோஷமா ஆண்டவரோடு போனாங்க. ஒரு முக்கியமான இடத்துக்கு போய், ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு போய் ரெஸ்ட் எடுக்கலான்னு சொல்லி போய் சேர்ந்தாங்க. ஆனால் அந்த மக்கள் கூட்டம் பாருங்க, கால்நடையாவே இவங்க படகுல ஏறி அங்கே போறாங்க. சுத்திக்கிட்டு வந்து ஆண்டவருக்கு முன்னே, சீடர்களுக்கு முன்னே அங்கே வந்து காத்திருக்கிறாங்க. இவங்க நினைச்சாங்க மக்கள் தொந்தரவு இருக்காதுன்னு சொல்லிட்டு. மக்கள் கூட்டம் வந்து முன்னாடி ஆண்டவரை தேடி பாருங்கள், எப்படி அக்கறையோடு ஆண்டவரை தேடுகிறார்கள் பாருங்கள். அவரிடம் ஏதோ ஒன்றை கண்டார்.
மற்றவர்கள் கொடுக்காத மகிழ்ச்சி, நிம்மதி ஆண்டவர் தான் கொடுப்பார் என்று கால்நடையாவே சுத்தி கொண்டு நடந்து வந்து தண்ணியில வந்து சேர்றாங்க. அதுக்குள்ள அங்க வந்து நிக்கிறாங்க. ஒரே ஓட்டமா ஓடி இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். உடனே ஆண்டவர் என்ன செஞ்சாராம்? அவர்கள் மீது மனமிறங்கினார் என்ற வார்த்தை அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது பாரு. ஏற்கனவே ஒரு நாள் அவர் சாப்பிடலன்னு சொல்லிட்டு அவங்க அம்மாவும் சகோதர சகோதரிகள் எல்லாம் வந்து ஆண்டவரை தேடி போனாங்க. அப்பெல்லாம் ஆண்டவர் தன்னை பற்றி கவலை கொள்ளவில்லை, சீடர்களை பற்றி இங்கே கவலை கொண்டார். இங்கே பார்த்தா மக்களை பார்த்தா பாவமாக இருந்துச்சு, நல்ல தலைவர்கள் இல்லை. இன்னைக்கு முதல் வாசகத்தில் கேட்ட மாதிரி ஏமாற்று தலைவர்கள், பொய் பித்தலாட்டம், வெளிவேடக்காரர்கள், சுயநலவாதிகள், அவர்களுடைய தலைவர்கள் ஆயனில்லாத ஆடுகள் போல் இருந்ததை கண்டு மனமிறங்கினார். மனமிறங்கினார். நற்செய்தியில நிறைய தடவை ஆண்டவர் இயேசு மனமிறங்கினார்னு இருக்கு. தொழுநோயாளியை பார்த்தார், மனமிறங்கினார். பார்வையற்றவனை பார்த்தார், மனமிறங்கினார். பசியாயிருப்பவர்களை பார்த்தார், மனமிறங்கினார். விதவை தன் ஒரே மகனை இழந்த போது பார்த்தார், மனமிறங்கினார். லாசரின் கல்லறையில ஆண்டவர் கண்ணீர் விட்டு கதறி அழுதார். ஏனென்றால் அந்த சீடர்களை கண்டு ஆண்டவர் மனம் இறங்கி இருக்க வேண்டும். இன்னைக்கு புது நன்மை உறுதி பூசல் வாங்கினா என்ன நடக்கணும்? நம்முடைய மனசு கல்லா இருக்கக்கூடாது, இறங்கக்கூடிய அன்பான மென்மையான மனசாக மாறும். ஆண்டவருடைய மனசு நமக்கு வேண்டும். மனம் இறங்கினார். நற்செய்தியில வாசிக்கிறோம். மனம் இறங்கி முதல்ல அவர் செஞ்சது என்ன தெரியுமா? அவர்களுக்கு நெடுநேரம் போதித்தார், அவர்களோடு பேசினார். ஆண்டவர் பேசுகிறார், நாம் எல்லாரும் கேட்க வேண்டும். உங்கள் ஆயருடைய விருது வாக்கு என்னன்னா, அவருக்கு செவி சாய்க்க அப்படின்றது. ஆண்டவர் சொல்வதை நாம் கேட்க வேண்டும். பேசினார், மனமிறங்குகிறார். நாம் எதற்காக இந்த வழிபாட்டிலே பங்கெடுக்கிறோம்? புது நன்மை கொண்டாட்டம், உறுதி பூசல் கொண்டாட்டம். எல்லாரும் ஆண்டவருடைய மனசை பெற்றுக்கொள்ள வேண்டும், மனமிறங்க வேண்டும், உருமாற வேண்டும். பாருங்க, நான் சொல்வேன் அடிக்கடி, நன்மை வாங்கியது எதை குறிக்கிறது? ஒவ்வொரு புது நன்மை விழாவிலும் சரி நான் சொல்ல வேண்டியது, ஒவ்வொரு திருப்பலியிலும் நான் சொல்ல வேண்டியது, எப்போது பார்த்தாலும் சிலுவை இல்லாமல் திருப்பலியே கிடையாது. சிலுவை இருக்கிறது, சிலுவை இல்லாமல் திருப்பலி கிடையாது. இந்த பீடத்திலே நிறைவேற்றப்படுகின்ற திருப்பலி, அங்கே ரத்தம் சிந்திய திருப்பலி திரு சிலுவையில், ரத்தம் சிந்தாத திருப்பலி இங்கே. இங்கே அப்பம் பிற்கப்படுகிறது, அங்கே ஆண்டவருடைய உடல் கிழிக்கப்படுகிறது. இங்கே திராட்சை ரசம் ஆண்டவருடைய ரத்தமாக சிந்தப்படுகிறது, அங்கே ஆண்டவர் சிலுவையிலே தன்னுடைய இரத்தத்தை சிந்துகிறார். இதை என் நினைவாக செய்யுங்கள் என்று இங்கே கேட்கிறோம். சிலுவையில் தொங்குகிறவர், நீங்களும் என் நினைவாக உங்களையே கொடுங்கள், தாராளமாயிருங்கள், அன்பாயிருங்கள், தியாகம் செய்யுங்கள், குடும்பத்துக்காக உயிரை கொடுங்கள். அதுதான் திருப்பலியினுடைய அர்த்தம். திருப்பலியிலிருந்து சிலுவையை பிரிக்க முடியாது. நான் மீண்டும் மீண்டும் பல முறை சொல்லியிருக்கிறேன். நாக்கை நீட்டி கையை நீட்டி நன்மை வாங்கினா போதாது, கையை நீட்டி நன்மை செய்யணும். நன்மை செய்ய வேண்டும். நன்மை வாங்குபவர்கள் நன்மை செய்ய வேண்டும். அன்பார்ந்த குழந்தைகளே, நான் யாருக்கும் கெட்டது செய்ய மாட்டேன், எல்லாருக்கும் நல்லது செய்வேன். காசு பணம் இல்லாமல் இருக்கலாம். உங்கள் பெற்றோருக்கு எப்படி நன்மை செய்வது, கீழ்ப்படிவது, கஷ்டப்பட்டு படிப்பது, சிறு சிறு உதவிகளை செய்வது, பொறுப்போடு வாழ்வது, ஒளிமயமான ஒரு நல்ல எதிர்காலத்தை அமைத்துக் கொள்வது, இதுதான் நீங்கள் செய்யக்கூடிய நல்லது. செய்வீங்களா? இல்லைன்னா நன்மை வாங்கினா பிரயோசனம் கிடையாது. இதை என் நினைவாக செய்யுங்கள் என்று நாம் இங்கே கேள்விப்படுகிறோம். என்ன நினைவா செய்யணும்? கனிவோடு வாழுங்கள், அன்போடு வாழுங்கள். இன்னைக்கு பாருங்க, உறுதி பூசல். ஏற்கனவே தூய ஆவி உங்களுக்கு திருமுழுக்கிலே கிடைத்தார். இப்போது முழுமையாக தூய ஆவியை பெற்றுக் கொள்ளுகிறீர்கள். தூய ஆவியினுடைய வரங்கள் நமக்கு தெரியும், கனிகள் நமக்கு தெரியும். இன்னைக்கு பார்த்தோம், தூய ஆவியை பெற்றுக்கொண்டால் எப்படி வாழ வேண்டும் என்று பவுல் கலாத்தியருக்கு எழுதிய அந்த திருமுகத்திலிருந்து சொல்கிறார். தூய ஆவிக்கு எதிராக இருந்தால் ஊனியல்பின் இச்சைகளுக்கேற்ப வாழ்ந்தார். எல்லா கெட்ட பழக்கம், குடி வெறி, களியாட்டம், பொறாமை, சண்டை சச்சரவு, இதுதான் இருக்கும். இன்னைக்கு கங்கவழியில இது அதிகமாக இருந்ததுன்னா இவங்கெல்லாம் உறுதி பூசல் வாங்கினவங்க கிடையாது. ஆண்டவரை ஏமாத்துறாங்க, தூய ஆவியை கேலி செய்கிறாங்க. ஆனா ஒன்பது கனிகளை பற்றி நாம் கேள்விப்பட்டோம். இன்னைக்கு அழகாக நமக்கு வாசிக்கப்பட்டது. நிறைய அதிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டாம். அன்பாய் இருக்கணும், சமாதானமாய் இருக்கணும், பொறுமையா இருக்கணும், மகிழ்ச்சியா இருக்கணும், தன்னடக்கத்தோடு இருக்கணும். தூய ஆவியை பெறுவதால் நமக்கு வருவது. பிரியமானவர்களே, ஒவ்வொரு முறை பூசைக்கு வரும்போதும் நம்முடைய வாழ்வு மாற வேண்டும். மீண்டும் பழைய மனிதர்களாய் இருக்கவே கூடாது. ஆண்டவரை பார்த்தீர்களா? ஆண்டவர் பேசுவதை கேட்டீர்களா? அவர் புதுமையை அறிந்தீர்களா? போகும்போது மனம் மாறி போக வேண்டும். இன்னைக்கு இவ்வளவு பேர் பக்தியோடு வந்திருக்கிறீர்கள், அமைதியாக கேட்கிறீர்கள், அர்த்தமுள்ள விதத்தில் வழிபாட்டிலே பங்கெடுக்கிறீர்கள், நல்லது. ஆனால் என்னுடைய விளைவு என்னவாக இருக்க வேண்டும்? இன்னையிலிருந்து நான் நல்லது செய்வேன், ஆண்டவரை சுமந்து செல்வேன், தூய ஆவியின் கனிகளை பெற்றவராக வாழ்ந்து காட்டுவேன். மிக முக்கியமாக இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிறாரே, ஆண்டவர் என்னுடைய நல்ல ஆயன், நானும் நல்ல ஆயனாக என்னிடம் ஒப்படைக்கப்பட்டவர்களை பார்த்து கொள்வேன். நல்ல ஆயன் அக்கறையோடு இருக்கிறாரே, என் குடும்பத்தின் மீது அக்கறை காட்டுவேன் என்று நம்முடைய வாழ்வு அமைய வேண்டும். நம்முடைய அன்பு தாய் அன்னை கன்னிமரியா பாருங்கள், எவ்வளவு நல்லவர் அவர். தன் குழந்தையை பத்திரமாக பாதுகாத்தார், தன் குழந்தைக்காக வாழ்ந்தார். நல்ல ஆயர் அவர். பொறுமை, அன்பு, கனிவு, தாராளம், தியாகா எல்லாவற்றின் எடுத்துக்காட்டு நம்முடைய அன்பு தாய் அன்னை கன்னிமரியா. அந்த தாயை உற்று பார்த்து நாம் மனம் மாறுவோம். அவர்களின் அன்பு குழந்தைகளாக நாம் எல்லாரும் நடப்போம். ஆமேன்.